தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் தோற்றுருவோமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்குது. எதிர்காலத்தில் நம்முடைய குடும்பம் என்ன ஆகும், நம்முடைய பிள்ளைகள் அவங்க வசதியாக வாழணும், அதுக்கு நாம் என்ன செய்யணும்னு அன்றாடம் சிந்திக்கிறோம், உழைக்கிறோம், பாடுபடுறோம், அதுக்காக பல தியாகங்கள் செய்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு கட்டம் வருது, நம்ம வாழ்க்கையில் தோற்றுட்டோமோ அல்லது தோற்றுருவோமோ அப்படிங்கிற பயம் மிகச்சு போய் சோர்ந்து போய் உக்காந்துருவோம். அப்படி தன்னுடைய தோல்விகளால் தோண்டு போன ஒருத்தன் ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறான். எதிரில் ஒரு குப்பை தொட்டி இருக்குது. அந்த குப்பை தொட்டிக்கு சாக்கு பையோடு ஒருத்தர் வராரு. வந்து பிளாஸ்டிக் பாட்டில், கண்ணாடி பாட்டில்லாம் எடுத்து சாக்கு பையில் போட்டுக்கிட்டு அவர் போயிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஒருத்தர் வர்றாரு. அட்டை, பேப்பரு இது மாதிரி பொருட்களெல்லாம் எடுத்து தன்னுடைய சாக்கு பையில் போட்டுக்கிட்டு அவர் போயிடுறாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நாய் வருது. அது அங்கே மிஞ்சி போடப்பட்டிருந்த உணவுகளையெல்லாம் அது சாப்பிட்டுட்டு போயிடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மாடு வருது. அந்த குப்பை தொட்டியில் இருந்த வாழை இலைகளையெல்லாம் சாப்பிட்டுட்டு அது போயிடுது. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்த அவர் நினைக்கிறாரு, ஒரு குப்பை தொட்டி இத்தனை பேருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குது. மனிதன் நினைத்தால், உயிரினம் நினைத்தால் தன்னுடைய பொருளாதாரத்தை எங்கிருந்து வேண்டுமானாலும் திரட்ட முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு அதையே தன்னம்பிக்கையாக தன்னுடைய மனசில் விதைச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு, உழைக்கிறாரு, பாடுபடுறாரு, கடைசியில் தொழிலதிபர் ஆகுறாரு. நான் படித்த நீதிக்கதைகளில் என்னை ரொம்ப கவர்ந்த கதை, அதனால் உங்களுக்கும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். வரலாற்றில் ஒரு குறிப்பு இருக்குது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சொர்க்க நன்மாராயம் உலகத்திலேயே கூறப்பட்ட 10 நபி தோழர்களில் ஒருவர். இவருடைய வரலாறு மிக நீண்ட அழகிய வரலாறு, நீங்கள் கூகுளில் தேடி பாருங்கள். ஒரே ஒரு குறிப்பு அவங்கள பற்றி என்னென்னா, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்து செய்து மதீனாவிற்கு வந்த தோழர்களில் இவரும் ஒருவர். அப்படி ஹிஜ்ரத் செஞ்சு வந்தபோது இவங்கள்ட்ட எந்த காசு பணமும் கிடையாது, எந்த விதமான முதலீடும் கிடையாது. ஒரு அன்சாரி சஹாபியோடு இணைந்து வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வஃபாத்தாகும்போது ஹிஜ்ரி 32. இவங்க வஃபாத்தான நேரத்தில் அவங்கள்ட்ட இருந்த சொத்து மதிப்பு 31 மில்லியன் தீனார் அல்லது தீர்கம் என்று வரலாற்று குறிப்பு சொல்லுகிறது. 30 ஆண்டுகளில் 30 மில்லியன், 32 ஆண்டுகளில் 31 மில்லியன் மிகச்சரியாக சொன்னால் இவ்வளவு தூரம் அவங்க சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா சம்பாதிச்சிருக்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய பாடம், உலகத்தில் இவங்க இவ்வளோ பெரிய பொருளாதாரம் திரட்டினது ஒரு பக்கம் சாதனை அப்படின்னா, உலகத்திலேயே நன்மாராயம் சொர்க்க விஷயத்தில் கூறப்பட்டவங்களையும் இவங்க இருந்திருக்கிறாங்கன்னா இம்மைக்கும் உழைத்திருக்கிறாங்க, மறுமைக்கும் உழைத்திருக்கிறாங்க.
அப்படி ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. நாமும் நினைத்தால் அப்படி சாதனையாளராக மாற முடியும். நிச்சயமாக நாம் உழைப்போம், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை சிறந்தவர்களின் பட்டியலில் சேர்த்து அருள் புரிவானாக. இன்னொரு நீதி கதையோட இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.